ஆ ரைட்.
ராதேகிருஷ்ணா. இங்கே அந்த அந்த சின்ன கையில் இங்கே கொடுங்க. அண்ணா, அது இல்லை, பின்னாடி பின்னாடி. ஹரே கிருஷ்ணா. நாளைய தினம் நம்முடைய பஜனை கூட அண்ணா இது இழுக்குது பாருண்ணா, இது இழுக்குது பாருண்ணா, ஒரு நிமிஷம். இந்த வயிறு வந்து அது இழுக்குது. இது இது பாடத்தை நோத்துங்க, பாடத்தை நோத்துங்க, பாடத்தை நோத்துங்க. ஆ, அவ்வளோதான்.
ஆ ஓகே.
இப்போ கரெக்டாக இருக்குதா?
கரெக்டாக இருக்குது,
சரிதானே?
கரெக்டாக இருக்குது, கரெக்டாக இருக்குது.
ஆ, நாளைக்கு புரட்டாசி இரண்டாவது சனிக்கிழமை உலகம் முழுவதும் மிக விசேஷமாக கொண்டாடப்படுகின்ற இந்த சனிக்கிழமையில் நமது ஸ்ரீ வேங்கடாசலபதி பஜனை கூடம் வைத்திக்குப்பம் புதுச்சேரியில் இருக்கக்கூடிய ராதா ருக்மிணி சமேத பக்தவச்சலகுண பாண்டுரங்க சுவாமி சன்னதியில் அவர்களுக்கு நாளை மாலை ஆறு மணி முதல் திருக்கல்யாண உற்சவ வைபவம் நிகழவிருக்கின்றது. அதன் காரணமாக இன்று ஸ்ரீ பாண்டுரங்கன் ராதா ருக்மிணி சமேத பக்தவச்சலகுண பாண்டுரங்கன் திருமஞ்சனம் கண்டருளி கொண்டிருக்கின்றார் கண்டருள இருக்கின்றார் கண்ட கண்டருளி கொண்டிருக்கின்றார். ராதேகிருஷ்ணா.
பெரியாழ்வார் திருமொழி இரண்டாம் பத்து நான்காம் திருமொழி வெண்ணெய் அலைந்த கண்ணனை நீராட அழைத்தல். வெண்ணெய் அலைந்து குலுங்கும் விளையாடும் புழுதியும் கொண்டு திண்ணலை விரா உன்னை தேய்த்து கிடக்க நானொட்டேன். என்னை புலிப்பழம் கொண்டு இங்கு எத்தனையும் எத்தனை போதும் இருந்தேன். நன்னழகிய பிரானே நாரணா நீராடவாராய். வெண்ணெய் அலைந்து குலுங்கும் விளையாடும் புழுதியும் கொண்டு திண்ணனை விரா உன்னை தேய்த்து கிடக்க நானொட்டேன். என்னை புலிப்படம் கொண்டு இங்கு இத்தனையும் போதுமிருந்தேன். நன்னழகிய பிரானே நாரணா நீராடவாராய். பாசெல்லாம் நீங்களாம் பாடுவீங்க.
இல்லை இல்லை, நீங்கள் பாடினே பாஸ்லாம் வேணாம்,
ம் இது ஃபுல்லாச்சுன்னா கொஞ்சம் பார்த்துட்டோம்.
என்ன?
இது ஃபுல்லாச்சுன்னா பார்த்துட்டோம்.
ஆ சரி.
அப்படியே சரி, எல்லாத்தையும் ஒன்றா எழுதிடலாம்.
ஆ.
வெண்ணெய் அலைந்து குலுங்கும் விளையாடும் புழுதியும் கொண்டு திண்ணன வினா விரா உன்னை தேய்த்து கிடக்க நானொட்டேன். என்னை புலிப்படம் கொண்டு இங்கு எத்தனையும் போதுமிருந்தேன். நன்னழகிய பிரானே நாரணா நீராடவாராய். கன்றுகளோடு செவியில் கட்டெரும்பு பிடித்திட்டால் தென்றிக் கெடுமாகில் வெண்ணை திருட்டு விளங்குமா காண்பன். நின்ற மராமரம் சாய்த்தாய் நீ பிறந்த திருவோணம் இன்று நீ நீராட வேண்டும் எம்பிரான் ஓடாதே வாராய். கன்றுகளோடு செவியில் கட்டெரும்பு பிடித்திட்டால் தென்றிக் கெடுமாகில் வெண்ணெய் திரட்டி விழுங்குமா காண்பன். நின்ற மராமரம் சாய்த்தாய் நீ பிறந்த திருவோணம் இன்று நீராட வேண்டும் எம்பிரான் ஓடாதே வாராய். பேச்சு முளையுண்ணக் கண்டு பின்னையும் நில்லாது எங்கும் ஆட்சியரெல்லாம் கூடி அழைக்கவும் நான் முறை தந்தேன். காய்ச்சின நீரோடு என்னை கடாரத்தில் பூரித்து வைத்தேன். வாய்த்த புகழ் மணிவண்ணா மஞ்சனமான நீவாராய். பேச்சு முளையுண்ணக் கண்டு பின்னையும் நில்லாது என் நெஞ்சம் ஆட்சியரெல்லாம் கூடி அழைக்கவும் நான் முறை தந்தேன். காய்ச்சின நீரோடு நெல்லி கடாரத்தில் பூரித்து வைத்தேன். வாய்த்த புகழ் மணிவண்ணா மஞ்சனமான நீவாராய்.
கஞ்சன் புணர்ப்பினில் வந்து கடிய சகடம் உதைத்து வஞ்சக பேய்கள் துஞ்ச வாய்முலை வைத்த பிரானே மஞ்சளும் செங்க செங்கழு நீரும் வாரிகை சாந்தமும் நாரும் சாந்தும் அஞ்சனமும் கொண்டு வைத்தேன் அழகனே நீர் ஆடவாராய். கஞ்சன் புணர்ப்பினில் வந்த கடிய சகடம் உதைத்த வஞ்சக பேய் பேய்மகள் துஞ்ச வாய்மலை வைத்த பிரானே மஞ்சள் சங்கை நீரும் வாரிசையும் நாறு சாந்தமும் அஞ்சனமும் கொண்டு வைத்தேன் அழகனே நீராடவாராய். ஹரே. கஞ்சன் புணர்ப்பினில் வந்த கடிய சகடம் உதைத்து வஞ்சக பேய் துஞ்ச வாய்முலை வைத்த பிரானே மஞ்சள் செங்கை நீரும் வாரிகையும் சாந்தமும் அஞ்சனமும் கொண்டு வைத்தேன் அழகனே நீராடவாராய். கஞ்சன் புணர்ப்பினில் வந்து கடிய சகடம் உதைத்து வஞ்சக பேய் மகள் துஞ்ச வாய்முலை தந்த பிரானே மஞ்சளும் செங்கழி நீரும் வாசிகையும் நாறு சாந்தமும் அஞ்சனமும் கொண்டு வைத்தேன் அழகனே நீராடவாராய். அப்பம் கலந்த சிற்றுண்டி அக்காரம் பாலில் கலந்து சொப்பட நான் சுட்டு வைத்தேன் நின் தின்னலுறுதியே நம்பி செப்பென மென்முலையார்கள் சிறுபுறம் பேசி சிரிப்பர் சொப்பட நீராட வேண்டும் சோத்தம்பிரான் இங்கே வாராய். அப்பம் கலந்து சிற்றுண்டி அக்கார பாலில் கலந்து சொப்பட நான் சுட்டு வைத்தேன் தின்னலுறுதியே நம்பி செப்பில மண்முலையார்கள் சிறுபுறம் பேசி சிரிப்பர் சொப்பட நீராட வேண்டும் சோத்தம்பிரான் இங்கே வாராய்.
என்னை குடத்தை உருட்டி இளம்பிள்ளை கிள்ளி எழுப்பி கண்ணனை புரட்டி விழித்து கழகண்டு செய்யும் பிரானே உன்ன கனிகள் தருவன் ஒலிகடலோடு நீர் போலே வண்ணமழகிய நம்பி மஞ்சனமான நீவாராய். என்னை குடத்தை உருட்டி இளம்பிள்ளை கிள்ளி எழுப்பி கண்ணனை கண்ணை புரட்டி விழித்து கனிகண்டு செய்யும் பிரானே உன்ன கனிகள் தருவன் ஒலிகடல் நூறு தீரன் போலே வண்ணம் அழகிய நம்பி மஞ்சனமாட நீவாராய். கரந்தனர் பாலும் தயிரும் கடைந்து உரியின் மேல் வைத்து வெண்ணெய் பிரிந்தது வே முதலாக பெற்றறியேன் எம்பிரானே. சிறந்த நற்றாய் அலர்தூற்றம் என்பதன் என் முன்னே பிறர் முன்னே மறந்தும் உரையாட மாட்டேன் மஞ்சனமாட நீவாராய். கறந்தனர் பாலும் தயிரும் கடைந்து உரிமேல் வைத்த வெண்ணெய் பிறந்தது பிறந்ததுவே முதலாக பெற்றறியேன் எம்பிரானே. சிறந்த நற்றாய் அவர் தூற்றும் என்பதனால் பிறர் முன்னே மறந்தும் உரையாட மாட்டேன் மஞ்சனமாட நீவாராய். கறந்தனர் பாலும் தயிரும் கடைந்து உரிமேல் வைத்த வெண்ணெய் பிறந்ததுவே முதலாக பெற்றறியேன் என்கிறானே. சிறந்த நற்றாய் அலர் தூற்றம் என்பதனால் பிறர் முன்னே மறந்தும் உரையாட மாட்டேன் மஞ்சனமான நீவாராய். கண்டினை வாலோலை கட்டி கலிகன்று குதிரை எறிந்து பின் தொடர்ந்தோடி ஓர் பாம்பை பிடித்து கொண்டாட்டினார் போ ஆட்டினாயே ஆட்டினாய் பே.
நின்றிரல்தேன் நல்லேன் நம்பி நீ பிறந்த திருநாள் நன்று நீராட வேண்டும் நாரணா ஓடாதே வாராய். கன்றினை வாலோலை கட்டி கலிகல் கலிகலு கலிகளுதிரெதிர்ந்து கலிகளுதிரெதிர்ந்து பின்பு தொடர்ந்தோர் பாம்பை பிடித்து கொண்டாடினாயே ஆடினாபே. நின் திறந்தே நல்லேன் என்று நம்பி நீ பிறந்த நன்னால் நன்று நீராட வேண்டும் நாரணா ஓடாதே வாராய். கன்றினை வாலோலக் கட்டி கனிகளுதிர எறிந்து பின் தொடர்ந்தோர் பாம்பை பிடித்து கொண்டாடினார் போ பிடித்து கொண்டாடினார் போலும் நின் திறந்தேல் நின் திறந்தேல் என்ன நம்பி நீ பிறந்த திருநன்னாள் நன்று நீராட வேண்டும் நாரணா நீராடவாராய். கரந்தனர் பாலும் தயிரும் கடைந்து உரிமேல் வைத்த உரிமேல் வைத்த வெண்ணை பிறந்து பிறந்ததுவே முதலாக பெற்றறியே நம்பிரானே. சிறந்த நற்றாய் அலர்தூற்று என்பதனால் பிறந்த பிறர் முன்னே மறந்தும் உரையாட மாட்டேன் மஞ்சனமாட நீவாராய். கன்றினை வாலோலக் கட்டி கனிகளுதிர எறிந்து பின் தொடர்ந்தோர் பாம்பை பிடித்து கொண்டாடினார் போலும் நின் திருவோண நின்றதிரேல் என்ன நீ பிறந்த திருநன்னாள் நன்னீராட வேண்டும் நாரணா நீராடவாராய். பூழித் தொழுவினில் புக்கு புழுதி அலைந்த பொன்மேனி காணப்பெரிதும் முகப்பன் ஆயிரம் கண்டார் பழிப்பர் நாணத்தை உமிழ்வாத நப்பின்னை காணில் சிரிக்கும் மாணிக்கமே என் மணியே மஞ்சனமான நீவாராய்.
பூவணி தொழுவினில் புக்கு புழுதி அலைந்த பொன்மேனி காண பெரிதும் உகப்பன் ஆயிரம் கண்டார் பழிப்பர் நாணத்தை எல்லாம் பூமியாய் நப்பின்னை கான் சிரிக்கும் மாணிக்கமே என் மணியே மஞ்சனமாட நீவாராய். ஓகே.
ஹரே கிருஷ்ணா.
பூனி தொழுவினில் புக்கு புழுதி அலைந்த பொன்மேனி காண பெரிதும் முகப்பன் ஆயிலும் கண்டார் பழிப்பர் நாணத்தனை கூறினல்ல கூறினார் நப்பின்னை காண சிரிக்கும் மாணிக்கமே என் மணியே மஞ்சனமாட நீவாராய். பூனில் தொழுவினில் புக்கு புழுதி அலைந்த பொன்மேனி காண பெரிதும் உகப்பன் ஆகிலும் கண்டார் பழிப்பர் நாணத்தனை பூமி நல்லார் நப்பின்னை காணில் சிரிக்கும் மாணிக்கமே என் மணியே மஞ்சனமாட நீவாராய். கார்மலி மேக மேனி நிறத்து கண்ணபிரானை உகந்து வார்மலி கொங்கை யசோதை மஞ்சனமாட்டிய வாற்றை பார்மலி தொல் புதைவேர்கோன் பட்டர்பிரான் சொன்ன பாடல் சீர்மலி சந்தமிழ் வல்லார் தீவனையாது மிளரே. கார்மலி மேனி நிறத்து கண்ணபிரானை உகந்து பார்மலி கொங்கை யசோதை மஞ்சனமாட்டிய வாற்றை பார்மலி தொல் புதுவேர்கோன் பட்டர்பிரான் சொன்ன பாடல் சீர்மணி சந்தவர் வல்லார் தீவனையாது மிளரே. பூனித் தொழுவினில் புக்கு புழுதி அலைந்த பொன்மேனி காணப் பெரித முகப்பன் ஆகிலும் கண்டார் பழிப்பர் நாணத்தனை புரியலாதாய் நப்பின்னை காண சிரிக்கும் மாணிக்கமே என் மணியே மஞ்சனமாட நீவாராய்.
ஓகேவா?
ஆ, okay okay on.
கார்மணி மேனி நிறத்து கண்ணபிரானை உகந்து வார்மணி கொங்கை யசோதை மஞ்சனமாட்டிய வாற்றை பார்மலி தொல்குதவியர்கோன் பட்டர்பிரான் சொன்ன பாடல் சீர்மலி சந்தமிழ் வல்லார் தீவனையாது மெருவதே ஆழ்வார் எம்பெருமானார் ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். நாளை தினம் நாளை மாலை ஆறு மணிக்கு நம்முடைய ராதா ருக்மணி சமேத பக்தவச்சலவன பாண்டுரங்க சுவாமி ஸ்ரீனிவாசன் அலமேல் மங்கை தாயார் சமய சமேதராய் நமக்கு திருக்காட்சி அளிக்க இருக்கின்றார். அப்பொழுது ச- இரவு எட்டு மணிக்கு எட்டரை மணிக்கு மாங்கல்ய தாரணம் இருக்கின்றது. அதற்காக இன்று திருமஞ்சனம் கண்டறினார். ராதே கிருஷ்ணா. ஸ்ரீவேங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். ஸ்ரீயத்காந்தாய கல்யாண நிதயதேதினாம் ஸ்ரீவேங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம்.